Hello everyone. Parents வந்து என்னோட குழந்தை எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க, மெமரி பவர் ரொம்ப லோவாக இருக்குது, அதனால வல்லாரைக்கீரை கொடுக்கலாமா, வல்லாரைக்கீரை கொடுத்தா மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகுமான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மெமரி பவர் பொறுத்தவரை மெமரியோட இனிஷியேஷன் வந்து பிரெயினில் ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. இந்த மெமரி வந்து ஸ்டோரேஜ் ஆகிறது நியோகார்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த பிரெயினோட மேல் பகுதியில் தான் இதோட ஸ்டோரேஜ் இருக்கும். இந்த மெமரி வந்து ரீகலெக்ட் பண்ணி திருப்பி வர்றது சினாப்சஸோட வேலை. ஸோ நான் லாஸ்ட் த்ரீ மூணு சொன்ன இந்த மூளையோட பகுதிகளில் வல்லாரையோட எஃபெக்ட் சுத்தமாக எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் ஆய்வோட முடிவுகள் சொல்லுது. ஸோ வல்லாரைக்கீரை கொடுக்கறதுனால பிரெயின் வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச்சஸ் எதுவுமே கிடையாது. பிரெயினோட மெமரியை கூட்டுறதுக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து சில விஷயங்களை ரிப்பீட்டடாக நம்ம பண்ணுறனால அந்த விஷயம் வந்து மூளையில் ரொம்ப ஆழமாக மெமரியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு விஷயம் வந்து ஒரு எமோஷ்னல் கனெக்டோட நடக்கிற சில விஷயங்களை வந்து பிரெயின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரெயின் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம், மெமரியில் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். வல்லாரைனால டைரக்டாக பிரெயின் மெமரியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த விதமான ரிசர்ச்சும் கிடையாது. Thank you.